அம்மே அடங்கொம்மை. ஓகே, செம்ம pose. So all right guys, so welcome to EagleBlast. இந்த வீடியோவில் நம்ம so I thought it was hard and it wasn't. இந்த பாயிண்ட்டுக்கு நான் வருவேன்னு நான் என் கனவுல கூட நினச்சி பார்க்கல. ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஸோ இது வரைக்கும் வருவேன் கைஸ். நான் அந்த கொம்பு பாருங்கள், அதாவது என் கையில் இருக்கிற கொம்பு, அது அது எந்த பக்கம் பாயிண்ட் பண்ணுதோ அந்த பக்கம் இந்த இடத்துல வந்து அழகாக கீழே விழுந்துகிட்டே இருந்தேன் கைஸ். பட் ஒரே ஒரு தான் பண்ணேன், அதாவது இதே கொம்பு எடுத்து அந்த இடத்துல நான் கீழே விழும்போது, அதாவது இங்கேருந்து இப்படி வந்துட்டுருக்கேன்னு வச்சுக்கோங்க, அப்படியே சிக் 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 அப்படி பண்ணேன் கைஸ். அழகாக வந்து இந்த இடத்துல நான் பிடிச்சிட்டேன், லேண்ட் ஆகிட்டேன். சரி, இதுக்கப்புறம் நான் கீழே போவேனா மேலே போவேனான்னு தெரியாது, அதை உங்கள் கூடயே சேர்ந்து பண்ணலான்னு சொல்லிட்டு வந்துட்டேன் கைஸ். பார்க்கலாம் இருங்க. எஜ்ஜில் என்னடா இது guys guys guys.
Sorrow is my own now,
But yeah, இந்த வாட்டி நான் போயிடுவேன்னு நினைக்கிறேன் கைஸ்.
as it has flamed often before, but
so உங்கள் கூட சேர்ந்து திரும்பியும் அதே பாயிண்ட்டுக்கு நான் திரும்பியும் போக போகிறேன்.
Carlos Rivers.
ஏ போகலாம் கைஸ், நோ ப்ராப்ளம். ஏ இப்படி தான் போனேன். ஸோ நான் எப்படி போனேன்னு எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆ ஆ ஒரே நிமிஷம் கைஸ், திரும்பி வந்துடுறேன், கூப்பிட்றாங்க.
Happy as a loon on a day in June. Might be midnight, could be noon. Crazy as a loon, or will be soon, if my baby don't hurry home. Oh, whoop-de-doodle, I hope I knew my baby's gone away. I'm running round in circles, I don't know where to begin. Oh, whoop-de-doodle, I hope my noodle, my baby just wouldn't stay. I can't tell the sun from the moon.
All right guys, welcome to sorry, நான் தான் வீடியோ பண்ணிகிட்டு இருக்கேன் ஆல்ரெடி.
Like
ஸோ யா பார்க்கலாம் இருங்க கைஸ். அவன் வேறு ஏதோ பாடிக்கிட்டு இருக்கான் பாட்டு. போயிடலாம் கைஸ், இருங்க கைஸ், கொஞ்சம் டைம் கொடுங்க. ஐயோ ஓய், என்னடா அது அங்கே ஒரு பல்லு இருக்குது கைஸ். இது வரைக்கும் நான் அதை பார்த்ததே இல்லை கைஸ் அந்த மாதிரி. ஏன்னா நான் அந்த பாயிண்ட் வரைக்கும் போனது கிடையாது, அவ்வளோதான்.
my super.
யாரா அது கூப்பிட்டுட்டே இருக்காங்க கைஸ். ஒரு நிமிஷம் கைஸ், யாரோ கூப்பிட்டுட்டே இருக்காங்க, என்ன சாவடிக்கிறாங்க.
Reading books with the bottom up, pouring ketchup into my cup. I'm gonna lose my reason. I'm ready to blow my top. Now if my baby only teasing me, why don't she stop? Oh, whoop-de-doodle, I'm off my noodle, I'm gradually turning gray. I can't sleep awake anymore. I just can't walk the floor. But if my baby come early, well, I know I wouldn't worry anymore. No, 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 wouldn't worry anymore.
All right guys, நான் திரும்பி வந்துட்டேன் கைஸ். என்ன எந்த இடத்துல நின்றுட்டு இருக்கேன் பாருங்கள். ட்ரை பண்ணலாம் இருங்க. 3 2 1. ஐயோ just
Of sad words, tongue or pen, the saddest are these. It might have been. John Greenleaf.
அடுத்த வாட்டி போயிடலாம்னு நினைக்கிறேன் கைஸ். ஏன்னா 3 வந்து என்னோடய லக்கி நம்பர். ரெண்டாவது வாட்டி நான் தோத்துட்டேன், பட் இந்த வாட்டி போயிடலாம் இருங்க. அம்மேங்கோ அம்மேங்கோ அம்மே அம்மே. ஏய்
We try to please audiences, uncritically accept.
இருங்க கைஸ், போகலாம் கைஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை கைஸ். இதெல்லாம் நான் நிறைய வாட்டி விழுந்து விழுந்து டயர்ட் ஆகிடுச்சு. லைக் டயர்டாகி டயர்டாகி டயர்டாயிட்டேன் கைஸ். அதனால இனிமேல் நான் டயர்டாக போகிறதில்ல, ஓடிட்டே இருக்க போகிறேன். அட்லீஸ்ட் அந்த மேலே வரைக்குமாச்சும் போயிட்டு அதுக்கப்புறமா நம்ம கேமை முடிச்சுப்போம். கேம் வேறு லாக் ஆகுதே.
ஐயோ வேர்க்குதுடா, வெயில் என்ன வெயில். ஃபேனை போடுங்கடா. ஃபேன் போட்டு தான் இருக்குது இதுனைக்கும். எரியுதுடி மாலா, ஃபேனை போடு. போக மாட்டேங்குறான், லேக் ஆகி தொலைக்கிறானே கரெக்டாக அந்த இடத்துல. லேக் ஆகலைன்னா இதெல்லாம் சப்ப மேட்டர் கேஸ் எனக்கு.
You've done this part before. You know it's possible. Just do what you did the first time.
David பாடு, இங்கே எனக்கு கேம் லேக் ஆகிட்டு இருக்கு. என்னடா பெனட் ஃபோடி, உனக்கு என்னடா பிரச்சனை? சரி விடுங்க கைஸ், கேம் அவனை வேறு திட்டிட்டேன், சாரி. ஓத்தா ஒன்றும் பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு தெரில கைஸ் எனக்கு. இப்போது லேக் ஆகுது கரெக்டாக அந்த இடத்துல போகும்போது. மயிறு மாதிரி லேக் ஆகுது. உங்களுக்கே லேக் தெரியும்னு நினைக்கிறேன் கைஸ் இது. ஐ ஐ ஐ அப்பா அப்பா போயாச்சு கைஸ், பிரச்சனை இல்லை. இதுக்கப்புறம் நமக்கு பிரச்சனை வந்துருச்சு. பாட்டை வேற போட்டு தொலைக்கிறான். சரி பாட்டு கேட்போம் கொஞ்ச நேரம். அவன் போட்ட பாட்டை. No big slim dog.
I've always felt so blue, to lose, and now I'm losing you.
ஓகே, வந்துட்டோம் கைஸ். சார் அந்த பாட்டுக்கான நேரம் முடிஞ்சிச்சு. பட் பாட்டு இன்னும் ஓடிட்டே இருக்குது. But yeah, that's cool, it's not a problem. ஓய், என்னடா பண்ணேன் இப்போ நான்? கைஸ், இன்னொரு ட்ரை பண்ணி பார்க்கலாம் கைஸ். ஹேய், சரி, நம்ம ஃபார்மல் ரூட்லேயே போவோம். அது சில டைம் லக்கில் வரும். ஏதோ ஒன்று பண்ணேன் இந்த இடத்துல கைஸ், மேஜிக் மாதிரி. ஒரு ஐடியா இருக்குது என்னென்னா, இப்படி கேமை பாஸ் பண்ணிட்டு சறுக்குன்னு இப்படி கீழே எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அப்படியே எஸ்கேப் கொடுத்தோன்னு. அது ஆக்சுவலாக ஒரு ட்ரிக்கு கைஸ். ஸோ அப்போ வந்து ஃபுல் ப்ரெஷர் ஃபோர்ஸோடு அப்படியே பையன் மேலே பறப்பான் புல்லட் மாதிரி. I want try it. இந்த பக்கம் போயிட்டான் தெரியாமல். வயசு பையன், அவனுக்கு என்ன தெரியும், நம்ம தான் புரிய வைக்கணும். இருங்க. ஆஹா, வாய்ப்பு இல்லை, ஃபார்மல் ரூட்லேயே போயிட வேண்டியதான்.
Don't hate the player, hate the game. Ice-T.
Had the கேமா? அதான் எனக்கு இந்த கேம் தாங்க எனக்கு மைண்ட் ரிலீஃபாக இருக்குது. But yeah, at the same time ஃப்ரஸ்ட்ரேட்டிங்காகவும் இருக்குது. தொடப்பக்கட்டை மேலே போய் உட்காந்துட போகிறேன் அழகாக. ஏப்பா, ஒரு தொடப்பத்தில் உட்காந்துட்டு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது வாழ முடியுது பார்த்துங்களா. Let's see that. நான் என்ன பண்ணுறது பார்க்கலாம். John Cena, nice. சரி, இந்த இடத்துல ஏதாவது பண்ணி போகணும்.
When to the sessions of sweet silent thought, sad remembrance of things past, I sigh the lack of many a thing I
and திரும்பியும் நான் போகல. so நான் வந்து சூசைட் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். அப்புறமா நான் திரும்பியும் கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். இப்போ எனக்கு தூக்கம் வருது.
William Shakespeare.
பாய்.
Patience is the foundation of eternal peace.
Patience is the foundation of eternal peace. Make anger your enemy. Harm comes to those who know only victory and do not know defeat. Find fault with yourself and not with others. It's in falling short of your own goals that you'll surpass those who exceed theirs.
என்ன சொல்கிறான் இவன்?
Tokugawa Ieyasu.
இவன் சொல்கிறத பார்த்தா எனக்கு கேமை குவிட் பண்ணணும்னு தோண மாட்டேங்குதே. இந்த கோட்டை பார்த்ததுக்கப்புறம் ஒரு வாட்டி போய் பார்க்கலாம், இன்னொரு வாட்டி. Let's see. சரி, நான் இந்த ஸ்பாட்டில் முடிச்சுக்கிறேங்க. எனக்கு திடீர்னு என்னன்னு தெரில, லைக் கண்ணு வலிக்க ஆரம்பிச்சிச்சு எனக்கு. பட் நான் நினச்சேன்னா மேலே போயிடுவேன் இப்போவே. Let's see. எனக்கு டபுள் மைண்டடாக இருக்குது, ஆடலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. இப்போது பார்க்கலாம், கொஞ்ச நேரம் ஆயிரும். I should see my ஹெல்த்தில். Okay fine, இந்த இடத்துல நான் முடிச்சுக்கிறேன் கைஸ். Bye bye.